கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. தூய மிக்கேல் கபிரியேல் அதிதூதர்களின் பெருவிழாவை கொண்டாடுகிறோம். இந்த மிக்கேல் கபிரியேல் அதிதூதர்கள் நமக்கு முன்பாக செல்கிறவர்கள், கடவுளுக்கு முன்பாக கடவுளின் பணியாளர்களாய் செய்கிறவர்கள். இன்றைய இறைவாக்கில் முதல் வாசகம் திருவெளிப்பாடு நூலில் மிக்கேல் அதிதூதர் எவ்வாறு அரக்க பாம்பை அழித்தொழித்தார், அதுவே அனைத்து பாவங்களின் ஆதிகாரணமாய் இருந்ததால், கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்ததால் அதை சாத்தான் என்று அழித்து போட்டார். காப்ரியேல் அதிதூதர் மங்கள வார்த்தை ஜெபத்தை கடவுளின் இதயத்தில் நீண்ட நாட்களாயிருந்த மீட்பு செய்தியை உலகத்திற்கு கொண்டு வந்து அறிவித்த முதல் தூதர், அன்னைமரியோடு பேசிய தூதர். அன்னை மரிக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொடுத்து கடவுளுடைய ரகசியத்தை உலகிற்கு கொண்டு வந்த அற்புதமான தூதர். ரஃபேல் அதிதூதர் குணமளிக்கின்ற தூதர் இவர். தோபியா இறைவாக்கில் இவருடைய பணிகளை பார்க்கிறோம். கண்ணோய் உள்ள இவரை ஆண்டவர் குணமாக்குகிறார். இந்த அதிதூதர் வழியாய் குணமாக்குகிறார். இந்த தூதர்கள் கடவுளுடைய கட்டளைகளை நிறைவேற்றுபவர்கள். கடவுள் எதை இந்த உலகத்தில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அதை செய்ய தயாராக இருப்பவர்கள். இந்த தூதர்களைப் போல இந்த உலகத்தில் வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். கடவுளின் தூதர்களாய் மிக்கேலை போல இந்த உலகத்தில் இருக்கின்ற தீமையை அழித்தொழிக்கவும், காபிரியலை போல கடவுளுடைய செய்தியை உலகத்திற்கு சொல்லவும், ரஃபாயலை போல ஆற்றுப்படுத்தவும் குணப்படுத்தவும் அழைக்கப்படுகிறோம்.
இந்த புனிதர்களுடைய பணிகளைப் போல நாமும் செய்ய வேண்டும். இன்றும் இந்த புனிதர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு கடவுளின் அருளை கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். இந்த புனிதர்களுடைய பாதைகளை நாமும் பின்பற்றி, இந்த புனித தூதர்களுடைய பாதைகளை நாமும் பின்பற்றி கடவுளுடைய தூதர்களாய் நாம் வாழ நம்மையே தயாரிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. உமது அருளுக்கு நன்றி, உமது ஆற்றலுக்கு நன்றி ஆண்டவரே. அதி தூதர்கள் வழியாய் எங்களை காத்து வருகிறீர். உமது இதயத்தில் காலம் காலமாய் மறைந்திருக்கின்ற செய்திகளை எல்லாம் இந்த தூதர்கள் வழியாய் எங்களுக்கு நிறைவேற்றுகிறீர். இந்த தூதர்களைப் போல உம் பிரசன்னத்தில் பணியாற்றுகின்ற பணியாளர்களைப் போல நாங்களும் வாழ, உமது பணிகளை நாங்களும் செய்ய எங்களை பயன்படுத்தும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.